ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட்டு தான். பாஸ் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்த எல்லா ஆசிரியர்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி TRB போர்டுக்கு வந்து போயிருந்தாங்க. எப்போ வந்து நம்மளுக்கு கலந்தாய்வு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லா ஆசிரியர்களும் அங்கே வந்து வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டிலேருந்து வந்து மனு கொடுத்துட்டு வரலாம், எப்போன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து 4ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் புதன்கிழமை செப்டம்பர் மாதம். ஸோ இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆசிரியர்களும் டிஆர்பியை வந்து முற்றுகையிட்டு நம்மளோட கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. அதாவது எப்போ வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்ட எல்லா ஆசிரியர்களுக்கும் கலந்தாய்வு வந்து எப்போ வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து டீச்சர்ஸ்லாம் போய் அங்கே மீட் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலில் இருக்காங்க. ஓகே, நம்ம வந்து ஒரு கேஸ் நடந்துச்சு, அந்த கேஸ் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ் லிஸ்ட்டு விடவே இல்லை. அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் தமிழ் லிஸ்ட்டு விட்டாங்க. ஸோ இப்படியே காலம் ஓடி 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 பார்த்திங்கன்னா ஒரு 8 மாத காலங்கள் வந்து வேலைக்கும் போகாமல் என்ன ஒரு மனநிலையில் வந்து போராட்டமான ஒரு மனநிலையில் தான் வந்து எல்லா டீச்சர்ஸும் இன்றைக்கி கிளம்பி போனதே வந்து TRB போர்டுக்கும் டிபிஐக்கும் போனது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே பதில் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு, ஆனால் எப்போ வந்து கவுன்சிலிங்கிறத வந்து அவங்க வந்து கன்ஃபார்மாக டேட் எதுவும் சொல்லலை. கவுன்சிலிங் வரும், வேலை உறுதி, ஆனால் எப்போ வரும் அப்படிங்கிறது இன்னும் வந்து அவங்களுக்கு எப்போன்னு சொல்லலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பதில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இருந்தாலும் எல்லோரும் வந்து அவங்களோட கோரிக்கைகளை ஒரு மனுவாக எழுதி TRB போர்டுக்கு வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காலம் நம்ம வந்து எக்ஸாம் எழுதியாச்சு, அதில் மார்க் வாங்கியாச்சு, எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் இன்னமும் வந்து என்ன பண்ணணும், இந்த 10 வருட காலங்கள் வந்து நம்மளுக்கு போச்சு. 2013லேருந்து இந்த 11 வருட காலங்கள் போயிடுச்சு. இன்னும் வந்து ஒரு வருட காலங்கள்னால் சில பேர் வந்து இதனால வேலையை விட்டுட்டு இருக்காங்க, வேலைக்கு போக முடியாமல் இருக்காங்க, ஜாயின் பண்ண முடியல, ஏன்னா கண்டினியூ பண்ண முடியாது, இடையில எங்கேயாவது இவங்க கூப்பிட்டுட்டாங்க, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் கூப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அங்கேயும் பதில் சொல்ல முடியாமல் இங்கேயும் பதில் சொல்ல முடியாமல் ஒரே வந்து ஒரு குழப்பமான மனநிலைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாமே இருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு, அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு தெளிவில்லாத நிலை தான் வந்து இன்றைய ஆசிரியர்களின் நிலை. அடுத்து வந்து இவங்க எப்போ கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நம்மளுக்கு தெளிவான ஒரு அப்டேட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து எல்லா டீச்சர்ஸும் போய் அவங்களுடைய கோரிக்கைகளை ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் வந்து TRB போர்டுக்கு வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து அவங்க வந்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவுன்சிலிங் நடக்கும், ஆனால் எப்போங்கிறது அவங்க இன்னுமே நம்மளுக்கு தெளிவான ஒரு பதில் கொடுக்கல. ஸோ வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் வந்து வேலை உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதில் வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லை. ஸோ நம்மளுக்கு வேலை கிடைக்கும், ஆனால் எப்போங்கிறது தெரியலை. இதுதான் இன்றைக்கி அப்டேட்டு. Thanks for வாட்சிங்.